மொதல் விஷயம் வந்து பாருங்க, லாபஸ்தானத்துல சுக்கிரன். சுக்கிரன் Oct 9ஆம் தேதி உங்கள் லாபஸ்தானத்துக்கு வர்றார். அதாவது கன்னியில நீச்சம் பெற்று சுக்கிரன் அமர்றாரு. ஆனா அவர் தனிச்சு அமரல, சூரியனோடு அமர்றார். சூரியனோடு அமர்றாரு அப்படின்னும் போது நீச்ச பங்க யோகம் அப்படின்றது ஒண்ணு பெறாரு. அப்ப லாபஸ்தானத்துல நீச்ச சுக்கிரன் பிளஸ் சூரியன், இது என்ன குறிக்குது அப்படின்னா, இப்ப Oct 18க்கு மேல லாபஸ்தானத்துல சுக்கிரன் மட்டும் வந்து பாத்தீங்கன்னா நீச்சம் பெற்றிருக்கார். இப்ப இந்த காலகட்டம் நம்ம பெரிய லெவல்ல கடன் வாங்கிட்டோம், பெரிய லெவல்ல செலவு பண்ணிட்டோம், நம்மளோட வருமானம் நிரந்தரம் அப்படின்னு எங்கன்னா வந்து நம்ம கொஞ்சம் பெரிய லெவல்ல இன்வெஸ்டர் கிட்ட அப்படி இப்படி கடன் வாங்குறோம், காசு கைமாத்தா வாங்குறோம்னு கூட வச்சுக்கோங்களேன். அக்கா நான் அடுத்த வாரம் கொடுத்துட்றேன்க்கா, ஒரு 10,000 கொடு, எனக்கு அடுத்த வாரம் காசு வருதுன்னு யார்கிட்டயோ வாங்கிட்டீங்க அப்படின்னா கூட உங்களால் கொடுக்க முடியாத சூழ்நிலை அப்படின்றது வந்துடும். கொஞ்சம் ட்ராப் ஆகிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் அப்படின்றது வரும். ஏன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் மட்டும் நீச்சம் பெற்று அமர்ந்திருக்கார் லாபஸ்தானத்தில். அப்போ லாபத்தில் ஏதோ ஒரு இடையூறு அப்படின்றது வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ அஞ்சாம் பாவம் சனி. சனி வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சம சனியாக வந்திருக்காரு. பஞ்சம சனி விருச்சிகராசி அன்பர்களுடைய பஞ்சங்களை எல்லாம் போக்க போறாரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. Nov 27 வக்ர நிவர்த்தி அடைஞ்சிருவார். வக்ர நிவர்த்தி அடைஞ்ச பின்னாடி சாலிடாக அவர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செய்ய வேண்டிய நல்லதை அவர் சாலிடாக செய்வார். ஆனால் ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, சனி நல்லது செய்கிறா அப்படின்னும் போது மட்டும் நான் சும்மா உட்காந்து சனிக்கிட்ட நல்லது வாங்க முடியாது. நான் வேலை செஞ்சு தான் சனிக்கிட்ட வாங்க முடியும். பார்த்துட்டே இருப்போம். நல்ல முதலாளி அப்படின்னு சொல்லலாம். நம்ம உழைப்பாளியாக இருக்கணும். பார்த்துட்டே இருப்பான். நம்ம எங்கே வந்து பார்த்தீங்கன்னா உழைப்புன்றது கம்மியாகுதோ அங்கே அவன் பலன்றதை கொடுக்க மாட்டான். ரொம்ப சிம்பிள், ஞாபகம் வச்சுக்கோங்க, சரிங்களா? நிறைய பேருக்கு ஃபாரின் போய் வேலை செய்யறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். ஃபாரின்ல போய் படிக்கிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இதெல்லாம் தொடரும். இல்லைங்க நாங்கள் இந்தியாவில் வேலை செய்கிறோம் அப்படின்னு ஃபாரின் கொலாபரேட்டட் கன்சர்ன் இதெல்லாம் வரும். ஆனால் வணக்கம், நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, 4 கிரக பயிற்சிகள் விருச்சிக ராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த 4 கிரக பயிற்சி எப்படி இருக்கு அப்படின்னா, என்னென்ன 4 கிரகம்? சூரியன், சுக்கிரன், செவ்வாய் பிளஸ் புதன். இந்த 4 கிரகங்களும் உங்களுக்கு என்னென்ன மாதிரி பலன்களை கொடுக்க போறாங்க அப்படின்னா, பலன்கள் வந்து பாருங்க 2 பகுதியாக சொல்லுவோம். அதாவது அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி வரைக்கும் ஒரு பலன்கள், October 18லேருந்து ஏறக்குறைய Nov 2 வரைக்கும் ஒரு விதமான பலன்கள் அப்படின்றது இருக்கும். ஆக பலன்களை வந்து பாருங்களேன் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, அப்போதான் உங்களுக்கு புரியும். இல்லைன்னா கொஞ்சம் குழப்பமா இருக்கும். மொதல் விஷயம் வந்து பாருங்க, லாபஸ்தானத்துல சுக்கிரன். சுக்கிரன் Oct 9ஆம் தேதி உங்கள் லாபஸ்தானத்துக்கு வர்றார். அதாவது கன்னியில நீச்சம் பெற்று சுக்கிரன் அமர்றாரு. ஆனா அவர் தனிச்சு அமரல, சூரியனோடு அமர்றார். சூரியனோடு அமர்றாரு அப்படின்னும் போது நீச்ச பங்க யோகம் அப்படின்றது ஒண்ணு பெறாரு. அப்ப லாபஸ்தானத்துல நீச்ச சுக்கிரன் பிளஸ் சூரியன், இது என்ன குறிக்குது அப்படின்னா, எனக்கு வந்து பாருங்க அரசாங்கம் சார்ந்த தொழிலில் ஒரு லாபம் அப்படின்றது வரும். சனியினோட வக்ர பார்வை அவர் மேலே இருக்குது. அரசாங்கம் சார்ந்த தொழிலில் லாபம் அப்படின்றது வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நான் என்ன தொழில் செய்கிறேனோ அந்த தொழிலில் வந்து பார்த்தீங்கன்னா பெண்களால் ஒரு லாபம் அப்படின்றது வரத்துக்கு உண்டு. என்னோட ஹையர் அஃபிஷியல்னால வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. என்னோட அப்பா அந்த தொழிலுக்கு ஃபுல் ஃப்ளெட்ஜாக சப்போர்ட் பண்ணுவார், அதனால் எனக்கு லாபம் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. என்னோட அக்கா தங்கச்சினால அக்கா அண்ணனால லாபம் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. என்னோட மாமனார்னால லாபம் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. இதெல்லாம் ஓகே. ஆனால் அந்த லாபத்தை வச்சு நான் ஓவர் கான்ஃபிடன்ஸ் எடுத்துடக்கூடாது. எப்படி உதாரணத்துக்கு சொல்கிறேன்னா, இந்த மாதம் எனக்கு ஒரு பெரிய லெவலில் சொல்லணும் அப்படின்னா எனக்கு வந்து பாருங்க ஒரு 2 லட்சம் ரூபாய் ப்ராஃபிட் வருது அப்படின்னா அடுத்த மாதமும் இதே 2 லட்சம் ரூபாய் ப்ராஃபிட் வரும், அடுத்த மாதமே இதே 2 லட்சம் ரூபாய் ப்ராஃபிட் வரும். இந்த 2 லட்சம் ரூபாய் ப்ராஃபிட்ன்றது நிரந்தரம் அப்படின்னு நான் பெரிய லெவலில் கடன் வாங்கிடக்கூடாது. வாங்கிட்டோம் அப்படின்னா மாட்டிப்போம். புரியுதுங்களா? இது ஞாபகம் வச்சுக்கோங்க. இது அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி வரைக்கும். அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி வரைக்கும் 12ஆம் பாவம் மோட்ச வரையஸ்தானத்துல புதன் பிளஸ் செவ்வாய். நிறைய பேர் வந்து பாருங்க சொத்து பத்து வீடு நிலப்புலம் இதெல்லாம் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்றதுக்கான வாய்ப்பு அப்படின்னு உண்டு. என்னோட புத்திசாலித்தனத்தினால நான் ஒரு பெரிய ப்ராப்பர்ட்டி கொஞ்சம் ரொம்ப சீப்பாக ஆப்ஷன்ல வாங்கிட்டேங்க. ரொம்ப வந்து பாருங்க நல்ல ஒரு ரேட்டுக்கு வாங்கிட்டேன். நல்ல ஒரு இடத்த வந்து பார்த்தீங்கன்னா நான் வாங்கிட்டேன். தேடி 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 ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டியை வாங்கிட்டேன். இந்த மாதிரியெல்லாம் வரும். இதில் எதுவும் வந்து பார்த்தீங்கன்னா காம்ப்ளிகேஷன் கிடையாது. October 18 சூரியனும் இந்த காம்பினேஷனோட சேருவார். அதாவது October 18லேருந்து ஏறக்குறைய 27 வரைக்குமே, 27 தான் செவ்வாய் வந்து 12லேருந்து உங்கள் சுயஸ்தானத்துக்கு வராரு. 24 புதன் வந்து பார்த்தீங்கன்னா October 24 புதன் 12லேருந்து உங்கள் சுயஸ்தானத்துக்கு வருவார். அப்போ ஏறக்குறைய October 24 வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் ப்ளஸ் புதன் ப்ளஸ் செவ்வாய் 12ஆம் பாவம். அப்போ இந்த 12ஆம் பாவம் அப்படின்றது அயன சயன போஜன மோட்ச விரயஸ்தானம் அப்படின்னு சொல்லலாம். நல்ல வெளியே போகிறது, நல்லா ட்ராவல் பண்ணுறது, ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது, சொத்து பத்து வாங்குறது, இதெல்லாமே இருக்கும். அட் the same time உடல் சார்ந்த உபாதைகளும் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. தேவையில்லாத வீண் விரயங்களும் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. வீண் விரயங்கள் நிறைய பேர் சொத்து சகமும் சேர்ப்பீங்க, கொஞ்சம் வீண் விரயங்களும் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அதில் கொஞ்சம் கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க. நம்ம ரெஜிஸ்ட்ரேஷன்லாம் பண்ணும்போது கொஞ்சமான லோன் போட்டுக்கோங்க. கொஞ்சமான லோன் போட்டிங்க அப்படின்னா அந்த ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் நல்லா வெரிஃபை பண்ணிவிட்டு அவங்க கொடுத்துருவாங்க. அது நம்மளுக்கு ஒரு ப்ளஸ்ஸாக இருக்கும். சரி, இப்போ October 18க்கு மேலே லாபஸ்தானத்தில் சுக்கிரன் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா நீச்சம் பெற்றிருக்கார். இப்போ இந்த காலகட்டம் நம்ம பெரிய லெவலில் கடன் வாங்கிட்டோம், பெரிய லெவலில் செலவு பண்ணிட்டோம், நம்மளோட வருமானம் நிரந்தரம் அப்படின்னு எங்கன்னா வந்து நம்ம கொஞ்சம் பெரிய லெவலில் இன்வெஸ்டர்கிட்ட அப்படி இப்படி கடன் வாங்குறோம், காசு கைமாத்தா வாங்குறோம்னு கூட வச்சுக்கோங்களேன். அக்கா நான் அடுத்த வாரம் கொடுத்துட்றேன்க்கா, ஒரு 10,000 கொடு, எனக்கு அடுத்த வாரம் காசு வருதுன்னு யார்கிட்டயோ வாங்கிட்டீங்க அப்படின்னா கூட உங்களால் கொடுக்க முடியாத சூழ்நிலை அப்படின்றது வந்துடும். கொஞ்சம் ட்ராப் ஆகிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் அப்படின்றது வரும். ஏன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் மட்டும் நீச்சம் பெற்று அமர்ந்திருக்கார் லாபஸ்தானத்தில். அப்போ லாபத்தில் ஏதோ ஒரு இடையூறு அப்படின்றது வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ நம்மளுக்கு 10 ரூபாய் லாபம் வருது அப்படின்னா நம்ம 2 ரூபாய் தான் லாபம் வருது அப்படின்ற மாதிரி செய்யணும். மிஞ்சி 10 ரூபாய் லாபம் வருதுன்னா 5 ரூபாய் தான் லாபம் வருது அப்படின்ற மாதிரி செலவு செஞ்சுட்டு மீதி 5 ரூபாயை வந்து சேவிங்ஸாக வைங்க. இது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். இந்த ரெண்டு விஷயத்துல கவனம் அப்படின்னு வச்சுக்கோங்க. மற்ற பிளானட்ரி பொசிஷன் எப்படி இருக்கு அப்படின்னா 4ல ராகு, சுக தாயார் ஸ்தானத்துல ராகு. பொதுவாக சுகஸ்தானத்துல ராகு நிறைய கம்ஃபர்ட்டு, சுகங்கள். நான் வந்து டூ வீலரில் போயிட்டு இருப்பேன், கண்டிப்பாக கார் வாங்கிடுவீங்க. இந்த மாதிரி கம்ஃபர்ட் ஜோன் எல்லாம் வந்து ராகு கொடுத்துருவான். ஆனால் அம்மாவுக்கு உடல் சார்ந்த உபாதைகள், அம்மாவனோட சப்போர்ட் உங்களுக்கு குறையிற மாதிரி, அம்மாவுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் இதெல்லாம் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு உண்டு. பெரிய லெவலில் இல்லை. ரீசன் என்னென்னா குருனோட பார்வை இருக்குது, குரு சண்டால யோகம் இருக்குது. பியாண்ட் that அம்மானோட ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் அப்படின்றத வச்சுக்கோங்க. 5ஆம் பாவம் சனி. சனி வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சம சனியாக வந்திருக்காரு. பஞ்சம சனி விருச்சிகராசி அன்பர்களுடைய பஞ்சங்களை எல்லாம் போக்க போறாரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. November 27 வக்ர நிவர்த்தி அடைஞ்சிருவார். வக்ர நிவர்த்தி அடைஞ்ச பின்னாடி சாலிடாக அவர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செய்ய வேண்டிய நல்லதை அவர் சாலிடாக செய்வார். ஆனால் ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, சனி நல்லது செய்கிறா அப்படின்னும் போது மட்டும் நான் சும்மா உட்காந்து சனிக்கிட்ட நல்லது வாங்க முடியாது. நான் வேலை செஞ்சு தான் சனிக்கிட்ட வாங்க முடியும். பார்த்துட்டே இருப்போம். நல்ல முதலாளி அப்படின்னு சொல்லலாம். நம்ம உழைப்பாளியாக இருக்கணும். பார்த்துட்டே இருப்பான். நம்ம எங்கே வந்து பார்த்தீங்கன்னா உழைப்புன்றது கம்மியாகுதோ அங்கே அவன் பலன்றதை கொடுக்க மாட்டான். ரொம்ப சிம்பிள், ஞாபகம் வச்சுக்கோங்க, சரிங்களா? அடுத்து அஷ்டமத்து குரு, 8ல குரு. அஷ்டமத்து குரு அப்படின்னாலே நம்ம சில விஷயத்துல கவனமாக இருக்கணுங்க. ஆரோக்கியம், தேவையில்லாத சேர்க்கை, நம்ம செய்யாத தப்புக்கு ஒரு பனிஷ்மெண்ட் பண்ணுறது, ஒரு அவப்பேர் வாங்குறது, ஒரு அவசொல் வாங்குறது, சின்ன சின்ன ஆக்சிடென்ட்ஸ் இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. பெரிய லெவலில் கிடையாது. காரணம் என்ன அப்படின்னா Oct 18 வரைக்கும் குரு வந்து அஷ்டம குருவாக இருக்கார். Oct 18 அவர் வந்து பார்த்தீங்கன்னா பாக்கிய குருவாக மாறிடுறாரு. கடகத்துக்கு போறாரு. கடகத்துல உச்சம் பெற்று அமர்றார். பாக்கிய குரு உச்சம், புரியுதுங்களா? இது டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி வரைக்கும் பாக்கிய குரு உச்சமா இருக்கார். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ப்ளஸ் விருச்சிகத்துக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏதோ ஒரு விதத்துல உங்களை கெடுக்கணும் அப்படின்னு கங்கணம் கட்டிட்டு இருந்த குரு பகவானே உங்களுக்கு நல்லது செய்யணும் அப்படின்ற விதி அவனுக்கு தலையெழுத்தே நல்லது செஞ்சாகணும். இது ஒரு பெரிய ப்ளஸ். டிசம்பர் 3 வரைக்கும் அவர் உங்களுக்கு நல்லது செஞ்சுட்டே தான் இருப்பார். ஸோ குருவை பற்றின கவலை டிசம்பர் 3 வரைக்கும் இல்லைங்க. இது ஒரு பெரிய ப்ளஸ் இல்லைங்களா? அதுக்கப்புறம் 10ஆம் பாவம் தொழில் ஸ்தானத்துல கேது ப்ளஸ் சுக்ரன் October 9 வரைக்கும். அப்போ October 9 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கேதுவும் சுக்ரனும் தொழில் ஸ்தானம் அப்படின்னும் போது உங்களுக்கு சுக்ரன் வந்து பார்த்தீங்கன்னா லார்ட் ஆஃப் 7 and 12, அதாவது கலத்திர ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், மோட்ச விரய ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அவன் இப்போ 10 தொழில் ஸ்தானத்துல கேதுவோட இணைஞ்சிருக்கா அப்படின்னும் போது நிறைய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வெளிநாட்டுக்கு படிக்க போகிறதுக்கான வாய்ப்பு, வெளிநாட்டில் போய் சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்பு, கடல் தாண்டி இன்டர்நேஷ்னல் கரன்சிஸை கையாளுறதுக்கான வாய்ப்பு, இதெல்லாம் October 9 வரைக்கும் கொடுப்பான். October 9 கேதுவை விட்டு சுக்கிரன் பிரிஞ்சு லாபஸ்தானத்துல வந்து நீச்சம் பெற்று அமர்றான். கேது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொழில் ஸ்தானத்துல தனிச்சு இருக்கான்.
தனிச்சு தொழில் ஸ்தானத்துல கேது அப்படின்னும் போது ரசாயனம் சார்ந்த தொழில்கள் அப்படின்றது நல்ல பலன்களை கொடுக்கும். நிறைய பேருக்கு ஃபாரின் போய் வேலை செய்யறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும், ஃபாரின்ல போய் படிக்கிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இதெல்லாம் தொடரும். இல்லைங்க நாங்கள் இந்தியாவில் வேலை செய்கிறோம் அப்படின்னு ஃபாரின் கொலாபரேட்டட் கன்சர்ன் இதெல்லாம் வரும். ஆனால் வேலை செய்கிற இடத்துல சில சில மைனஸஸ் வரும். அது என்ன மைனஸ்? உங்களோட நல்ல ஃப்ரெண்டு உங்க கூட பெருசாக பேசாமல் போயிடலாம். சின்ன சின்ன கான்ஃப்ளிக்ட்ஸ் வரும். உங்களோட ஹையர் அஃபிஷியலுக்கும் உங்களுக்கும் சில பல மனஸ்தாபங்கள், மனசஞ்சலங்கள் வரலாம். சக ஊழியர்களுக்கும் உங்களுக்கும் மனம் வந்து ஒத்து போவாத இருக்க ஒரு சூழ்நிலை வரலாம். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் தான். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? இந்த தொழில் ஸ்தானத்தில் இருக்க கேதுவை ஓவர் கம் பண்ணுறதுக்கு ரொம்ப சிம்பிள்ங்க. நம்ம பெரிய லெவலில் வேலை செய்கிற இடத்துல யார்கிட்டயும் ஒரு பஞ்சாயத்தும் வேண்டாம், ஒட்டி உறவாடவும் வேண்டாம். ஏதாவது பிரச்சனை வரா மாதிரி தெரியுது அப்படின்னா கூட நம்ம வந்து அமைதியாக போயிடுறது நல்லது, இதுவும் கடந்து போகும் அப்படின்னு. பெரிய லெவலில் கிடையாது, ஒரு சின்ன லெவலில் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அதுக்கப்புறம் லாபஸ்தானத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன், அது Oct 9 லாபஸ்தானத்தில் சுக்கிரன் வந்து நீச்சம் பெற்று அமர்றாரு. இந்த நீச்சம் பெற்று அமர்ற சுக்கிரன் தான் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன மாதிரி பலன்களை கொடுக்க போறாரு நான் உங்களுக்கு முன்னமே சொல்லிட்டேன் இல்லைங்களா? அப்போ இந்த 4 கிரக பயிற்சி எங்களுக்கு விருச்சிகம் எப்படிங்க இருக்கு அப்படின்னா நான் வந்து சில பல விஷயங்கள் சொல்லியிருக்கேன். ஒன்று, அதீத லாபம் வரும் அப்படின்னு பெரிய லெவலில் செலவு பண்ணாதீங்க அப்படின்றத சொல்லியிருக்கேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வேலை செய்கிற இடத்துல கொஞ்சம் அமைதி காருங்க, காத்துக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். தேவையில்லாத சவகாசம் வேணாம், இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா? இதில் மட்டும் கவனமாக இருக்கீங்க அப்படின்னா இந்த 4 கிரக பயிற்சிகள் உங்களுக்கு இனிமையான பயிற்சிகளை அமையும். வாழ்த்துக்கள். இப்போ நான் சொன்ன பலன்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 4 கிரக பயிற்சிகளோட கோச்சார பலன். இப்போ இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க. இந்த 4 கிரக பயிற்சி எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும், என்னோட சுய ஜாதகத்தை நான் அனலைஸ் பண்ணிக்கணுங்க அப்படின்னு விருப்பப்பட்டாலும், நான் வந்து பாருங்க சில முக்கியமான விஷயங்களை வாழ்க்கையில் முடிவெடுக்கும் தருணத்தில் இருக்கேன். அது திருமணமானா இருக்கலாம், வேலையை விட்டு மாறலான் இருக்கேன், ஃபாரின் போகலான் இருக்கேன், குழந்தை வந்து கூடி வருமா அப்படின்னு யோசிக்கிறேன். இந்த மாதிரி பல விஷயங்கள் எனக்கும் என் கணவருக்கும் எனக்கும் என் மனைவிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டிவோர்ஸ் நோக்கி போகுது, ரெண்டாவது திருமணம் பிராப்தம் இருக்கா இல்லையா, இந்த மாதிரி பல குவரிஸ் இருக்கும் இல்லைங்களா? இந்த மாதிரி உங்களுக்கு தனிப்பட்ட குவரிஸ் இருக்கு அப்படின்னா உங்க சுய ஜாதகத்தை நம்ம அனலைஸ் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா, நான் பேசிட்டு இருக்கும்போதே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.